சினிமாவில் பல படங்கள் நடிச்சிருந்தாலும் பல கேரக்டர் பண்ணியிருந்தாலுமே ஒரே ஒரு பாடல் மூலியமாக இந்த ஒரு ஆக்ட்ரஸ் வந்து பயங்கர ஃபேமஸ் ஆனாங்க. என்னதான் அம்மா ரோல் அப்படின்னு நடிச்சிருந்தாலும் இந்த ஒரு பாடல் அவங்கள எங்கேயோ ஒரு ரீச்சுக்கு கூட்டு போயிடுச்சு. அந்த பாடல் எல்லாருக்குமே தெரியும், உனக்காக பிறந்தேனே எனதழகா, அந்த ஒரு பாடல் தான். ஸோ இந்த பாடல் வந்துட்டு ரசிகர்கள் மத்தியில் எந்த அளவுக்கு கவர்ந்துச்சு அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இந்த அம்மா வந்து பயங்கரமாக ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாங்க. இவங்களுடைய பெயர் thulasi. இவங்க ஒரு பயங்கரமான ஒரு ஃபேமஸ் ஆயிட்டாங்க. பட் ஆனால் இப்போது ரசிகர்களுக்கு ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் சொல்லியிருக்காங்க. அதாவது சினிமாவிலிருந்து ஓய்வு பெறுறேன் அப்படின்ற ஒரு செய்தியை தான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த டிசம்பர் 31ஆம் தேதி ஸ்ரீரடி கோயிலுக்கு போயிட்டு அங்கே தரிசனம் பண்ணிட்டு தொடர்ச்சியாக அங்கேயே வந்து இருக்கிற மாதிரி, அதாவது இந்த ஒரு சினிமா துறையிலேருந்து விலகிற மாதிரி வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து சாய்நாதா கூட நிம்மதியாக வந்து அவங்களுடைய பயணத்தை வந்து தொடங்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து அவங்க வந்து பகிர்ந்திருக்காங்க. ஆக்சுவலாக thulasi madam வந்து இந்த ஒரு பாடல் மூலயமா ஃபேமஸ் ஆயிருக்காங்கன்னு பல பேருக்கு தெரியும். பட் ஆனால் தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, இவங்க 3 மாத குழந்தையிலிருந்தே, அதாவது குழந்தை நட்சத்திரத்திலிருந்தே வந்து நடிச்சிட்ருக்காங்க. துணை கதாபாத்திரம், அம்மா வேடம்னு சொல்லி கிட்டத்தட்ட 300க்கும் அதிகமான படங்களில் வந்து இவங்க நடிச்சிருக்காங்க. ஸோ இவங்களுடைய ஓய்வு வந்து ரசிகர்கள் மத்தியில் கொஞ்சம் அப்செட்டாக தான் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.